Singapenne சீரியலை பிடித்திருந்தால் இந்த வீடியோவை மறக்காம லைக் செய்து கொள்ளவும். அன்புவை காதலிக்கும் உண்மையை கூறிய ஆனந்தி, கோபத்தில் மகேஷ் எடுக்கும் முடிவு. வாங்க, Singapenne serial update என்று வெளியாகிறது. வாங்க, வீடியோவை முழுமையாக காண்கலாம். சன் டிவி என்றாலே சீரியலுக்கு பெயர் போன தொலைக்காட்சி தான். இதில் இப்போதும் ஒளிபரப்பாகி சிங்கப்பெண்ணே, கயல், மூன்று முடிச்சு, மருமகள், எதிர்நீச்சல் டூ போன்ற சீரியல்கள் டிஆர்பி ரேட்டில் வாரம் வாரம் மாஸ் காட்டி வருகிறது. அந்த வகையில்தான் டிஆர்பி குறைய தொடர்களை உடனே தூக்கி விடுகிறார்களாம். அதே நேரத்தில் தான் வேகத்தில் புத்தமுதிய சீரியல்களையும் களமிறக்கி விடுகிறார்களாம். இப்போது ஒரு சீரியலின் பரபரப்பான ப்ரோமோ ஒன்று தான் ரசிகர்கள் வைரலாகி வருகிறது. கோண காதல் கதையாக ஒளிபரப்பாகி வரும் சன் டிவியின் சிங்கப்பெண்ணே சீரியல் தான் தொடரில் நீண்ட நாட்களாக மறைத்து வைக்கப்பட்டிருந்த காதல் விஷயம் வெளியே வரத் தொடங்கியது. அதாவது மகேஷ் தன்னிடம் நெருங்கி வருவதை பொறுத்து கொள்ளாத ஆனந்தி அன்புவை காதலிக்கும் விஷயத்தை கூறிவிடுகிறாராம். இதனால் கோபத்தில் மகேஷ் அன்புவை அடித்து கம்பெனியை விட்டு வெளியே அனுப்புகிறாராம். நிஜமாக நடப்பதோ அல்லது யாருடைய கனவா இது என்பதை பொறுத்து காண்போம். மேலும் அது மட்டுமின்றி இவர்களது காதல் விஷயம் வீட்டுக்கு தெரியவர மற்றும் மகேஷிர் மகேஷிர் அம்மாவுக்கும் தெரியவர இன்னும் அடுத்தடுத்து என்ன நடக்கப் போகிறது என்றதும் இந்த கதைகளத்தில் காண்போம். மேலும் இதுபோன்ற வீடியோக்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். நன்றி, வணக்கம்.